நாங்க இந்த நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக நாங்க எங்களால் இயன்ற, எங்களால் சேமிக்க முடிய, சேகரிக்கக்கூடிய அனைத்தையும் செய்திருக்கோம். நாங்க இன்றைக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்திருக்கோம். அதனால வேண்டி எங்களுக்கு, அதனால தான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த நாடை கட்டி எழுப்ப முடியும். இந்த நாட்டில் அரசாங்க ஊழியர்கள் தான் நல்லவர்கள் இருக்கிறாங்க. 100க்கு 99% நல்லவர்கள். ஒருத்தர் ரெண்டு பேர் செய்யற வேலையால முழு அரச துறையே வெறுப்பேற்படுத்துகின்றவர்களாக மாற்றி இப்ப நம்ம தீர்மானித்திருக்கிறோம். உங்களோட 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 அதாவது நிறுவனத்துக்கு என்னென்ன துறையில் ஆட்கள் தேவையோ அந்த துறை சார்ந்து கல்வி கற்றவர்கள் இருப்பார்களாக இருந்தால் அவர்கள் தான் முன்னுரிமை. கல்வியில் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கல்வியில் எல்லாருக்கும் ஆசிரியராக போகும். ஆசிரியர் போட்டு மேக்ஸ் படிக்கக்கூடிய ஒருத்தர் போயிட்டு ஆர்ட்ஸ் கிளாஸ்ல உட்காந்துருப்பார், அல்ல தமிழ் படிக்கக்கூடிய ஒருத்தர் ஆங்கில வகுப்புல உட்காந்துருப்பார். அப்படித்தான் இந்த துறை இருந்தது. அதனால் இந்த துறையை நாங்கள் கட்டி எழுப்புவதற்கான நவீன வேலைகளை நாங்கள் செய்து வருகின்றோம். ஒன்று, அது மாத்திரமல்ல, சம்பளத்தை அதிகரித்து கொடுத்தோம். 2022ஆம் ஆண்டு ஏன்னா ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி வங்குரோத்து அடைந்த நாடென அறிவிக்கப்பட்ட நாடு. கஷ்டத்தில் இருந்த போதிலும் கூட நாங்க, நீங்க எல்லாம் கேட்காத போதும் கூட நாங்க சம்பளத்தை உயர்த்தோம். அடுத்த வருஷம் இன்னைக்கு இந்த வருஷம் இந்த பட்ஜெட் நாளைக்கு நாளரைக்கு வாசிக்கப்படும். இந்த முறையும் அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்த்தப்படும். அடுத்த வருடமும் சம்பளம் உயர்த்தப்படும். 2027-28 வரைக்கும் சம்பளம் உயர்த்துவதற்கு நம்ம இப்பயே முடிவெடுத்தோம்.